மதுரைக்கு பக்கத்தில் என் தம்பி முறையாக ஓனர் 2003 இறந்துட்டான். ஃப்ளைட்டில் போய் மாட்டுத்தாவணியில் இறங்கி போயிட்டு ஒரு மலர் மாலை வாங்கி போட்டான். அவனுக்கு போட்டுட்டு நான் நிற்கிறேன். அவன் புள்ள பிஎஸ்சி செகண்ட் இயர் படிக்கிற ஒத்த பையன் எழுந்து நின்று என்னை கட்டி பிடிச்சி கதறி கதறி அழுதான். ஐயா பெரியப்பா நீ எல்லாம் இருக்கிற போது எங்கள் அப்பா போயிட்டாரேன்னா சார் அவன். நீங்கள்லாம் சிரிக்கிறீங்க, நான் 15 நாள் லீவு போட்டு வேலைக்கே போகலையா. ஆச்சரியமான வார்த்தைகளை அவன் பேச தெரியாவிட்டாலும் அதிர்ச்சி தர வார்த்தையை பேசாமல் இருக்க வைங்க ஐயா. ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இப்போ நல்லா பேசணும் சார் மனிதனுக்கு. எனக்கு அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியை ரொம்ப பிடிக்கும். அவர் இந்த வையகத்துக்கு கொடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? வாழ்க வளமுடன். என்ன அழகான வார்த்தை, என்ன அழகான வார்த்தை. திரும்ப திரும்ப அது நேரங்காலம் பார்த்து சொல்லணும். அதை ஒரு தடவை அப்படி தான் நான் சொல்லிவிட்டு நான் மாட்டிக்கணும் வீட்டில். அவன் சாதம் வடிக்கும் போது கஞ்சி தண்ணி கையில் பட்டுக்குது. ஆ அண்ணா வாழ்க வளமுடன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுங்க. எந்த இடத்துல எப்போ சொல்லணுமோ அப்போ தான் சொல்லணும், எல்லா இடத்துலையும் சொல்லிடக்கூடாது. இன்னொரு வரலாறு சொல்கிறேன். சேலத்தில் ஒருத்தன் நீட்டில் ஃபெயில் ஆகிட்டு உயரமான இடம் நம்ம ஊரில் எதிரானு செல்ஃபோன் டவர் தான் உயரமாகுதுன்னு அது மேலே ஏறிட்டான். ஊரே வந்தது. அப்பா அம்மா கெஞ்சறாங்க, வாடா இறங்கி வாடா இறங்கி. முடியாது, என் முடிவில் மாற்றமே கிடையாதுன்ட்டான். விழப்போகிறது உறுதின்னான். அப்போ அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஓடியான்னா அலறி அடிச்சின்னு, நண்பா நல்ல வேளை உழலில்லை, அங்கே ஏறுறா அங்கே ஏறுறா, நான் சொல்கிறதுக்கு ரெண்டு வார்த்தை கேட்டுக்கின்னு இறங்குடா பாவி, உன் முடிவை எடு. நான் வரும்போது உன்னை காப்பாற்றுறதுக்கு ஓடியாரும்போது ஒரு பெரியவரை பார்த்தேன். இந்த மாதிரி கீழே விழுந்து அகால மரணம் அடைந்தால் அதுக்கு என்ன ஆகும்னு கேட்டேன். அகால மரணம் அடைவனுக்கு அடுத்த ஜென்மம் இருக்குதுன்னு அந்த ஆள் சொன்னான்டா. ஒருவேளை நீ கீழே கீழே விழுந்து உயிர் விட்டேன்னா அடுத்த ஜென்மத்தில் பிறந்தேன்னு வச்சுக்கோ, மறுபடியும் எல்கேஜிலேருந்து படிக்கணும்டா, கொஞ்சம் யோசிடான்னா. மழை மழை மழைன்னு இறங்கி வந்துட்டான் சார் அவன். இனி ஒரு ஜென்மத்தில் எவன்டா மூட்டை தூக்குறது எல்கேஜிலேருந்து, வேணாம் போ, ஆயிரம் சொல்லட்டும் உலகம்னு இறங்கி வந்தான். யாருக்கு எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லணும். பக்குவமாக சொல்லுங்க. ஏன் நம்ம கோவப்படணும், உணர்ச்சி வசப்படணும்? மகிழ்ச்சியாக எல்லாத்தையும் சந்தோஷமாக எடுத்துங்க. எதையுமே நீங்கள் எளிமையாக எடுத்துங்க. எளிமையாக எடுத்தீங்கன்னா நமக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. வாழ்க்கையை கொண்டாடி ஜெயிக்கணும்னா ரெண்டு விஷயம், ஒன்று மௌனம், இன்னொன்று சிரிப்பு. நீங்கள் ரெண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்களேன். ஒய்ஃபு கண்ணாமண்ணு ஏதாவது பேசட்டும் வீட்டில், மௌனமாக இரு, பிரச்சனையே வராது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் அதை கேட்டும் போய் உக்காந்து அந்த அம்மா ஏறி பாடி இருக்குது. என்ன ஸ்ரீ என்ன திருப்பதியில் கேட்டாங்க, திருச்செந்தூரில் கேட்டாங்க, பழனியில் கேட்டாங்க, திருப்பதியில் கேட்டாங்க, எல்லாம் மொட்டை அடிக்கிற ஊரா சொல்லுது.
நம்மால் கம்முன்னு உக்காந்துக்கிறான். உக்காந்துட்டு ஏன் ஒன்றுத்துக்குமா பதில் சொல்ல மாட்டேன்? உள்ளூரில் என்னை தவிர எவனும் கேட்கல. கேட்காதவன்லாம் உனக்கு பெருமையாக தெரியுது, கேட்குற நான் உனக்கு சிறுமையாக தெரியுதுன்னா போயா நீ இப்படி தான் பேசுவ, சமாதானமாயிடுறாங்கல்ல. சார் நான் என்ன கேட்குறேன், எல்லாத்துக்குமே எதிர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தால் தான் பிரச்சனை அதிகமாகும். சில நேரங்களில் மௌனமாக இருக்க பழகுவோம், சில நேரங்களில் சிரித்து பழகுவோம். ரெண்டுமே அந்த பிரச்சனைகளை வளரவிடாமல் தடுக்கிற மிகப்பெரிய ஆயுதங்கள். அதை மகாத்மா காந்தி தன் வாழ்நாளிலே கையில் எடுத்துக்கொண்டார். பிள்ளைகளுக்கு நல்லா பேசுங்கம்மா. நிறைய பிள்ளைகளுக்கு பேச தெரியல, யாருக்கிட்ட என்ன பேசணும்னே தெரியல சார் அவனுக்கு. நிஜமாக சொல்கிறேன், உண்மையில பொய் சொல்லலை, உங்களுக்கே தெரியும். யாராவது நம்ம வீட்டுக்கு உறவுக்காரன் வந்தால் உட்காந்து பேசுகிறான், அவன் யாரோ அந்நியனை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போடுறான். நாம வந்து தான் போராடி கிடக்கிறோம். என்னையே என் தம்பி வீட்டுக்கு போய்க்கிறான், அவன் பையன் மேலேருந்து கீழே இறங்கி வந்தான், பார்த்துட்டு பிரமிச்சு நின்னான். என்னடா தம்பி எப்படி இருக்கிறேன்னு? இல்லை சார், உங்களை எங்கேயோ வாட்ஸ்அப்லேயோ ட்விட்டர்லேயோ ஃபேஸ்புக்லேயோ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதுண்ணா. டே உன் பெரியப்பாடா நான். இன்றைக்கி அவனுக்கு உறவு தெரியல, ஊர் தெரியல, யாருன்னு தெரியல. நாம தான் சொல்லிக் கொடுக்கணும் அவனுக்கு நிறைய விஷயங்கள். பிள்ளைகள் அது அவன் அயல் நாட்டில் இருக்கிற மாதிரி அந்நியன் ஆகிட்டான் வீட்டுக்குள்ளேயே. நிறைய விஷயங்கள் நல்ல வார்த்தைகளை சொல்லிக் கொடுங்க. பெரிய பெரிய விஷயங்கள் நான் சொல்ல விரும்பல. வாழ்க்கையில் மனிதனை மனிதன் தொடர்பு படுத்துவது எது? நல்ல வார்த்தைகள் தான் உங்களையும் என்னையும் தொடர்பு படுத்தும். அந்த மரியாதைக்குரிய வார்த்தைகள், நல்ல மங்களகரமான வார்த்தைகளை பேச பழகுமே. அதனால தானே நமக்கு தமிழ்நாடு அரசாங்கம் இருமொழி கொள்கைன்னு ஒன்று வச்சிருக்காங்க இல்லையா? இருமொழி கொள்கைன்னு ஏன் வச்சிருக்கிறாங்க? நம்ம காலங்காலமா பேரறிஞர் அண்ணா அவர்கள் தோற்றுவித்தது அது. இருமொழி கொள்கை போதும்னு அன்னைக்கு நமக்கு சொன்னாங்க. ஏன்? ஒன்று வணிக மொழி, இன்னொன்று வாழ்க்கை மொழி. வணிக மொழியாகிய ஆங்கிலம் உலகத்தை வலம் வருவதற்கு தேவை, வாழ்க்கை மொழியாகிய தமிழ் வாழ்வதற்கு தேவை. அதனால்தான் ரெண்டு மொழினாங்க. மனுஷனை தொடர்பு படுத்துறதுக்கு இந்த மொழி, அதில் நல்ல வார்த்தைகள் பேசும். நீங்க பேசி பாருங்களேன், நம்ம அவரவர் தாய்மொழி அவரவருக்கு உயர்ந்தது. தெலுங்கு பேசுறீங்களா அது உங்களுக்கு உயர்ந்த மொழி, மலையாளம் பேசுறீங்களா அது உங்களுக்கு உயர்ந்த மொழி, கன்னடம் பேசுற சார் மொழியில் அவங்கவுங்க தாய்மொழி அவங்கவுங்களுக்கு உயர்ந்தது. எல்லாத்துக்கும் அத்தனை மொழிகளுக்கும் தாய்க்கு தாயான மொழி நம்ம தமிழ் மொழி இல்லையா? அதனால நீங்கள் அதில் அந்த மொழியில் எவ்வளோ சுகம் இருக்குது சார். எங்கள் ஏரியாவில் சிவகுமார்னு ஒரு லயன்ஸ் கிளப் கவர்னர் இருந்தார். அவர் வீட்டுக்கு நான் போயிருந்தேன். என்னுடைய புத்தகத்தில் கூட அதை எழுதியிருக்கேன். யூடியூப்பில் அந்த ஸ்பீச் இருக்கும், பழைய காலம் அப்போ பேசினது.
அவர் போய் நான் உட்காந்துங்கிறேன் சார். அவர் சொன்னார், புலவரையா வந்திருக்கிறாரு, சர்க்கரை இல்லாத பால் கொண்டு வாடான்னார். உள்ளே ஓடி போய் வேகமாக ஒரு டம்ளர் நிறையா கொண்டாந்து வச்சான் சார். வச்ச வேகத்தில் அந்த பால் அவன் வேகமாக வச்சான், அது டொம்முன்னு வச்சதில் இப்படி இப்படி தழும்புச்சு, ஒரு ஆட்டமே ஆடுது. நான் சொன்னேன், நான் சவுத் ஆர்காட் டிஸ்ட்ரிக்டில் விழுப்புரத்தில் பிறந்து வளர்ந்தவன். நான் என்ன பண்ணியிருக்கணும், தழும்புதரான்னு சொல்லியிருக்கணும். அந்த பையனை கூப்பிட்டு சொன்னேன், டே சாம்பு பால் ஆடுதுரு அப்படின்னு. இல்லை மாமா அது மாடுதுன்னா. புரியுதா? நான் ஆடுதுன்றதை அவன் ஆட்டுப்பால் நினச்சிக்கணும், மாடுதுன்னா சார் அவன். எதிர்பாராத வகையில் ஒரு சொல்லில் எவ்வளோ சுகம் இருக்குது பார்த்தீங்களா? நான் ஆச்சரியப்பட்டு போனேன். ரொம்ப இதுவாக இருக்குது. இன்றைக்கி பிள்ளைகளுக்கு தமிழ் கூட தெரியலம்மா, வருத்தமாக இருக்குது. சொல்லிக் கொடுங்கம்மா. 10:30 மணிக்கு ராத்திரி 6ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் டீச்சருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிக்கிறான் செல்லில். டீச்சர் டீச்சர் நான் தொங்க போகிறேன், நீயும் தொங்குன்னு. அந்த டீச்சரை அல்லறி அடிச்சுன்னு ஆட்டோ எடுத்துக்கின்னு அவன் வீட்டு வாசலில் போய் நின்று இருக்குது. அந்த பையனுக்கு அவங்க அம்மா வெளியில் வந்து, என்ன டீச்சர் இந்நேரத்தில் வந்துக்கிறீங்கன்னு. இல்லை இல்லை உங்கள் பையன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலான்னு இந்த பக்கமாக போகிறோம் வீட்டுக்கு பார்க்கலான்னு வந்தேன். அவன் நல்லா தூங்குறான் டீச்சர்னு. அப்போ தான் டீச்சருக்கே புரிஞ்சுது, நான் தூங்க போகிறேன் நீ தூங்குன்னு அவன் எழுதுனதுக்கு பதிலாக எழுத தெரியல, நான் தொங்க போகிறேன் நீ தொங்குன்னவன் இவன் எதில் தொங்குறானோன்னு அது பயந்து போச்சு. நீங்கள் எவ்வளோ தகராறு வருது. கொஞ்சம் சொல்லி கொடுங்கம்மா, தமிழ் சொல்லிக் கொடுங்க, பேச கிழங்குங்க. பேச தெரியலனா அப்புறம் என்னம்மா இருக்குது, எதுக்கு படிக்கிறது? மதுரைக்கு பக்கத்தில் என் தம்பி முறையாக ஓனர் 2003 இறந்துட்டான். ஃப்ளைட்டில் போய் மாட்டுத்தாவணியில் இறங்கி போயிட்டு ஒரு மலர் மாலை வாங்கி போட்டான். அவனுக்கு போட்டுட்டு நான் நிற்கிறேன். அவன் புள்ள பிஎஸ்சி செகண்ட் இயர் படிக்கிற ஒத்த பையன் எழுந்து நின்று என்னை கட்டி பிடிச்சி கதறி கதறி அழுதான். ஐயா பெரியப்பா நீ எல்லாம் இருக்கிற போது எங்கள் அப்பா போயிட்டாரேன்னா சார் அவன். நீங்கள்லாம் சிரிக்கிறீங்க, நான் 15 நாள் லீவு போட்டு வேலைக்கே போகலையா? ஆச்சரியமான வார்த்தைகளை அவன் பேச தெரியாவிட்டாலும் அதிர்ச்சி தர வார்த்தையை பேசாமல் இருக்க வைங்க ஐயா. ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இப்போ நல்லா பேசணும் சார் மனிதனுக்கு. எனக்கு அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியை ரொம்ப பிடிக்கும். அவர் இந்த வையகத்துக்கு கொடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? வாழ்க வளமுடன். என்ன அழகான வார்த்தை, என்ன அழகான வார்த்தை. திரும்ப திரும்ப அது நேரங்காலம் பார்த்து சொல்லணும். அதை ஒரு தடவை அப்படி தான் நான் சொல்லிவிட்டு நான் மாட்டிக்கணும் வீட்டில். அவன் சாதம் வடிக்கும் போது கஞ்சி தண்ணி கையில் பட்டுக்குது. ஆ அண்ணா வாழ்க வளமுடன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுங்க. எந்த இடத்துல எப்போ சொல்லணுமோ அப்போ தான் சொல்லணும், எல்லா இடத்துலையும் சொல்லிடக்கூடாது இல்லை. அதனால தான் எதுக்காக சொல்ல வரேன்னா, எல்லா இடங்களிலுமே சார் நல்ல வார்த்தைகளை பேச கற்றுக் கொடுங்க. இப்போ நிறைய பேருக்கு தெரியல சார், அது வாழ்க்கையில் எப்படி யாரை மகிழ்விக்கிறது, யாரை இது பண்ணுறது எப்படின்னு தெரியல.
நீங்கள் கூட நான் அசனமாம்பேட்டைக்கு போயிருந்தேன், காஞ்சிபுரம் பக்கத்தில் அசனமாப்பேட்டை. அங்கெல்லாம் ஒரு பிரம்மாண்டமான பட்டிமன்றம். நானும் பாக்யராஜ் சாரு, நிழல்கள் ரவி எல்லாரும் போயிருந்தோம். பேசி முடிச்சுட்டு கீழே இறங்கி வரும்போது ஒருத்தன் ஓடி வந்தான் சார், பதறி அட்டிஷன் வந்து, sir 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 please sir please sir, ஒரே ஒரு செல்ஃபி சார்னா. சரி எடுத்துக்கிடான்னு எடுத்துக்கின உடனே கேட்டான், சார் சார் நீ யார் சாருன்னு கேட்டான். எதுக்குடா அப்போ எதுக்குடா இந்த செல்ஃபி எடுத்த? எனக்கு எப்படி இருந்திருக்கேன் மனசு. எப்படி ஒரு ஆளுகிட்ட பழகணும்னு தெரியாமலே நம்ம படிச்சு என்ன பிரயோஜனங்க? எப்படி என்ன பிரயோஜனம் சார்? எப்படி எழுதணும், எப்படி பழகணும்லாம் பெரியவங்க அன்றைக்கி சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு இல்லை, மாறி போச்சே. அதை விடுங்க. தாம்பரத்தில் ஒரு தந்தையார் இறந்துட்டார், ஒரே பையன் அவன் இருக்கிறான். அவங்க அப்பா விசாரிக்கிறதுக்கு உறவுக்காரன் பூரா வரான். முதல்ல ஒரு ஆள் வந்தான், தூரத்து உறவு, சொந்த உறவு. அப்பா போயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன், ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எப்படி போனாருன்னா, ஹார்ட் அட்டாக் வந்து போயிட்டார். எங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்? தாம்பரத்தில் தான் பார்த்தேன். போயா சிட்டியில் எவ்வளோ பெரிய டாக்டர் இருக்கிறான், அங்கே காட்டுறதை விட்டுட்டு தாம்பரத்தில் காட்டினா எப்படா பழப்பான்? தப்பு தான்ட்டான். ஒரு மணி நேரம் பொறுத்து இன்னொருத்தன் வந்தான். அப்பா போயிட்டான்னு கேள்விப்பட்டேன், எப்படி? இதே வசனத்தை சொன்னான். எங்கே காட்டினேன்? அவன் தாம்பரத்தில் காட்டினேன்னு திட்டிட்டு போட்டான். சிட்டியில் தான் டாக்டர்கிட்ட காமிச்சேன், பெரிய பெரிய டாக்டர்கிட்டலாம் காமிச்சேன், அப்பயும் போயிட்டாருன்னா. உனக்கு அறிவு இருக்காடா? உள்ளூரில் எவ்வளோ டாக்டர் இருக்கிறான், இவங்கிட்ட காட்டுறதை விட்டுட்டு அங்கே இழுத்தும் போய் இழுத்தும் போய் அந்த ஆளை அலைய விட்டா எப்படா பழைப்பான்? அம்பங்குக்கு போட்டானா. அரை மணி நேரம் பொறுத்து இன்னும் 2 பேர் வந்தான். கேள்விப்பட்டேன் அப்பா எப்படி போனார். அவன் கேட்கறதுக்கு முந்தி அவன் சொல்லிட்டான், உள்ளூரில் 10 நாள் காட்டினேன், சிட்டியில் 10 நாள் காட்டினேன், அப்படி இருந்தால் அவர் பிழைக்கலேன்னா. எங்கேயாவது ஒரு இடத்துல காட்டுறதுக்கு துப்பு இல்லை, அந்த ஆளை நீயே போட்டு தள்ளிடா போடா அப்படின்ட்டு போட்டான். கடைசியில் 2 மணி நேரம் பொறுத்து இன்னும் 4 பேர் வந்தான். கேள்விப்பட்டான்னா அவன் புள்ள சொன்னான், அப்பா நீங்கள் 4 பேரும் அந்த ஆளையே எழுப்பி கேட்டுக்கோ, என்ன எல்லாம் கேட்டு கேட்டு அவர் போன இடத்துக்கு என்ன அனுப்பிடுவீங்க போல இருக்குது, நீயே கேட்டுக்கன்ட்டான். இன்றைக்கி வாழ்க்கையில் அப்படி தான் சார் இருப்பான். எல்லா இடங்களிலுமே மலிந்து கிடக்கிறது. யாரிடத்தில் எப்படி? ஏன் ஒரு ஆள் நம்ம மூத்தவங்களை பார்த்து நீ என்று சொன்னால் கூட அது கொலைக்கு சமம்னு மகாபாரதம் சொல்லுது. மகாபாரதத்தில் வருதுங்க, நீ என்று சொன்னாலே அது கொலைக்கு சமம்னா. நான் அதை படிச்சுட்டு பதறிட்டேன். ஒரு நாளைக்கு நம்மளை எத்தனை பேர் கொல்றான், நீ வா போன்னு தானே சொல்றான் நிறைய பேர்.
எவ்வளவு பண்பாட்டை சொல்லிக் கொடுக்கிறது, எவ்வளவு நாகரிகத்தை சொல்லிக் கொடுக்கிறது. நாம் இன்னைக்கு எல்லாமே பேச தவறியதுனால பல பெரும் பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. படிப்பு மட்டுமே ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை அல்ல, படிப்பை தாண்டிய பண்பாடுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையாக அமையக்கூடும் என்றால், இன்னொன்னு சொல்லணுமா, படிப்பே நமக்கு சோறு போடாட்டாலும் நம்முடைய பண்பாடு நேர்மையும் நமக்கு ஒரு காலத்துல சோறு போடும். எனக்குள்ள நான் படிப்பு வரலன்னாலும் பரவாயில்லைங்க, விடுங்க. இங்க இருக்கிற பெற்றோர்களுக்கு நான் வணங்கி கேட்கிறேன், படிப்பு வரலையா விட்டு தள்ளுங்க சார், அவனுக்கு என்ன வரும்னு பாருங்க, அவனுக்கு என்ன வரும்னு பாருங்க, அதில் அவனுக்கு சிறப்பாக்குங்க. விரும்பியது கிடைக்கவில்லை என்றால் கிடைத்ததை விரும்பிக் கொள்ள வைப்பதற்குரிய வாய்ப்பை நாம் உருவாக்கி விட்டால், இப்ப பார்த்தீங்கன்னா டிராகன் ஒரு படம் பார்த்திருப்பீங்க யாராவது, பார்த்தீங்களா? டிராகன் படம் பாருங்க, அவசியம் பாருங்க. அதனுடைய தேம் ரொம்ப அருமையா இருக்கு. நான் சமீபத்தில் பல படங்கள் பார்த்தேன். பார்த்துட்டு வெளியில வந்தா ஒரு அருவாளியா ஒரு கத்தியை தூக்கின்னு போய் எவனையாவது 4 பேர் குத்தனம் போல ஒரு உணர்வை தூண்டுறான். இந்த ஒரு படம் தான் மனுஷனை திருத்துறதுக்கு ஒரு மார்க்கத்தை டிராகன் படத்தை எடுத்திருக்கணும். ரொம்ப உண்மையிலே இருக்குது, நல்லா இருக்குது, போய் பாருங்க. அதில் என்ன ஆகுது, இந்த பையன் ஒரு தவறு பண்றான், தவறு பண்ணி வாழ்க்கையில ஜெயிக்கிறான். ஆனா அது தவறுன்னு உணர்ந்து தண்டனை அனுபவிக்கிறான். அப்ப கூட அவங்க அப்பா தன் நிலையிலிருந்து மாறாமல் பிள்ளையை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு ஒரு நல்ல வழியை கற்றுக் கொடுத்து ஆதரவு கொடுக்கிற கதை சார் அது. இன்னைக்கு இருக்கிற தேவை அது. நீங்க அதை தயவு செஞ்சு பாருங்க. அதை நம்ம மாத்திக்கணும். நம்ம மாற்றிக்கிட்டோம்னா பல மாற்றங்கள் உருவாகும். ஏன்னா படிப்பு என்பது அறிவுக்கு தீனி போடுகிற படிப்பு வேறு, அனுபவத்தில் பெறுகிற படிப்பு வேறு. வாழ்க்கையில் நம்ம எவ்வளவோ கற்றுக்க வேண்டியது இருக்கு. பணத்தை தேடித்தான் இந்த உலகம் பிரபஞ்சம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுல மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. பணம் பணம் தான். இன்னைக்கு பாருங்க, யாரை பார்த்தாலும் அங்கே நான் 2 ஏக்கர் வாங்கி போட்டுருங்க, இங்கே 2 ஏக்கர் வாங்கி போட்டுருங்க, இங்கே 5 ஏக்கர் வாங்கி போட்டிருக்கிறேன். வாக்கிங் காலையில் போகும்போது நிம்மதியாக உடம்பு நல்லா இருக்கணும்னு நிறைய பேர் வாக்கிங் போவான். கூட வரவனோட போகாதீங்க, தனியாகவே போங்க இனிமேல். அவன் கூட வரவன் சும்மா இருக்க மாட்டான். இந்த இடத்த 1000 ரூபாய்க்கு கொடுக்குறான்னா நான் வேணான்னு வந்தேன், இன்னைக்கு 1 கோடி போகுது. அவன் வாக்கிங் வந்த வேலையும் போச்சு. அவன் அப்படியே ஷாக்காகி போய் படுத்துக்குவான். அதில் என்ன இருக்குது சார்? நமக்குன்னு எது நிலைக்குமோ அதுதான் நிலைக்கும். நமக்குன்னு உள்ளது எங்கேயும் போவே போவாது. 6 ஏக்கர் வாங்கட்டும், 600 ஏக்கர் வாங்கட்டும், 6000 ஏக்கர் வாங்கட்டும், அந்த ஊரில் அவனுக்கு 6 அடி நிலம் நிரந்தரமாக சொந்தமாகுது. அது ஏற்கனவே வாங்கி வச்சுக்குது.
இவனுக்குன்னு அது வாங்கி வச்சுக்கிறது இல்லை.
கூற்றங் குதித்தலுங் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு முயூவ விளக்க உரை. தவம் செய்வதால் பெறத்தக்க ஆற்றலைப் பெற்றவர்க்கு ஓர் இடையூறும் இல்லையாகியால் யமனை வெல்லுதலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தவத்தால் வரும் வலிமையைப் பெற்றவரால் யமனையும் வெல்ல முடியும். கலைஞர் விளக்க உரை. எத்தனை துன்பங்கள் வரினும் தாங்கிக் குறிக்கோளில் உறுதியாக நிற்கும் ஆற்றலுடையவர்கள் சாவையும் வென்று வாழ்வார்கள். கூற்றங் குதித்தலுங் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு முயூவ விளக்க உரை. தவம் செய்வதால் பெறத்தக்க ஆற்றலைப் பெற்றவர்க்கு ஓர் இடையூறும் இல்லையாகியால் யமனை வெல்லுதலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தவத்தால் வரும் வலிமையைப் பெற்றவரால் யமனையும் வெல்ல முடியும். கலைஞர் விளக்க உரை. எத்தனை துன்பங்கள் வரினும் தாங்கிக் குறிக்கோளில் உறுதியாக நிற்கும் ஆற்றலுடையவர்கள் சாவையும் வென்று வாழ்வார்கள். கூற்றங் குதித்தலுங் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு முயூவ விளக்க உரை. தவம் செய்வதால் பெறத்தக்க ஆற்றலைப் பெற்றவர்க்கு ஓர் இடையூறும் இல்லையாகியால் யமனை வெல்லுதலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தவத்தால் வரும் வலிமையைப் பெற்றவரால் யமனையும் வெல்ல முடியும். கலைஞர் விளக்க உரை. எத்தனை துன்பங்கள் வரினும் தாங்கிக் குறிக்கோளில் உறுதியாக நிற்கும் ஆற்றலுடையவர்கள் சாவையும் வென்று வாழ்வார்கள். கூற்றங் குதித்தலுங் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு முயூவ விளக்க உரை. தவம் செய்வதால் பெறத்தக்க ஆற்றலைப் பெற்றவர்க்கு ஓர் இடையூறும் இல்லையாகியால் யமனை வெல்லுதலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தவத்தால் வரும் வலிமையைப் பெற்றவரால் யமனையும் வெல்ல முடியும். கலைஞர் விளக்க உரை. எத்தனை துன்பங்கள் வரினும் தாங்கிக் குறிக்கோளில் உறுதியாக நிற்கும் ஆற்றலுடையவர்கள் சாவையும் வென்று வாழ்வார்கள். கூற்றங் குதித்தலுங் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு முயூவ விளக்க உரை. தவம் செய்வதால் பெறத்தக்க ஆற்றலைப் பெற்றவர்க்கு ஓர் இடையூறும் இல்லையாகியால் யமனை வெல்லுதலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தவத்தால் வரும் வலிமையைப் பெற்றவரால் யமனையும் வெல்ல முடியும். கலைஞர் விளக்க உரை. எத்தனை துன்பங்கள் வரினும் தாங்கிக் குறிக்கோளில் உறுதியாக நிற்கும் ஆற்றலுடையவர்கள் சாவையும் வென்று வாழ்வார்கள். கூற்றங் குதித்தலுங் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு முயூவ விளக்க உரை. தவம் செய்வதால் பெறத்தக்க ஆற்றலைப் பெற்றவர்க்கு ஓர் இடையூறும் இல்லையாகியால் யமனை வெல்லுதலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தவத்தால் வரும் வலிமையைப் பெற்றவரால் யமனையும் வெல்ல முடியும். கலைஞர் விளக்க உரை. எத்தனை துன்பங்கள் வரினும் தாங்கிக் குறிக்கோளில் உறுதியாக நிற்கும் ஆற்றலுடையவர்கள் சாவையும் வென்று வாழ்வார்கள். கூற்றங் குதித்தலுங் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு முயூவ விளக்க உரை. தவம் செய்வதால் பெறத்தக்க ஆற்றலைப் பெற்றவர்க்கு ஓர் இடையூறும் இல்லையாகியால் யமனை வெல்லுதலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தவத்தால் வரும் வலிமையைப் பெற்றவரால் யமனையும் வெல்ல முடியும். கலைஞர் விளக்க உரை. எத்தனை துன்பங்கள் வரினும் தாங்கிக் குறிக்கோளில் உறுதியாக நிற்கும் ஆற்றலுடையவர்கள் சாவையும் வென்று வாழ்வார்கள். கூற்றங் குதித்தலுங் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு முயூவ விளக்க உரை. தவம் செய்வதால் பெறத்தக்க ஆற்றலைப் பெற்றவர்க்கு ஓர் இடையூறும் இல்லையாகியால் யமனை வெல்லுதலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தவத்தால் வரும் வலிமையைப் பெற்றவரால் யமனையும் வெல்ல முடியும். கலைஞர் விளக்க உரை. எத்தனை துன்பங்கள் வரினும் தாங்கிக் குறிக்கோளில் உறுதியாக நிற்கும் ஆற்றலுடையவர்கள் சாவையும் வென்று வாழ்வார்கள். கூற்றங் குதித்தலுங் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு முயூவ விளக்க உரை. தவம் செய்வதால் பெறத்தக்க ஆற்றலைப் பெற்றவர்க்கு ஓர் இடையூறும் இல்லையாகியால் யமனை வெல்லுதலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தவத்தால் வரும் வலிமையைப் பெற்றவரால் யமனையும் வெல்ல முடியும். கலைஞர் விளக்க உரை. எத்தனை துன்பங்கள் வரினும் தாங்கிக் குறிக்கோளில் உறுதியாக நிற்கும் ஆற்றலுடையவர்கள் சாவையும் வென்று வாழ்வார்கள். கூற்றங் குதித்தலுங் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு முயூவ விளக்க உரை. தவம் செய்வதால் பெறத்தக்க ஆற்றலைப் பெற்றவர்க்கு ஓர் இடையூறும் இல்லையாகியால் யமனை வெல்லுதலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தவத்தால் வரும் வலிமையைப் பெற்றவரால் யமனையும் வெல்ல முடியும். கலைஞர் விளக்க உரை. எத்தனை துன்பங்கள் வரினும் தாங்கிக் குறிக்கோளில் உறுதியாக நிற்கும் ஆற்றலுடையவர்கள் சாவையும் வென்று வாழ்வார்கள். கூற்றங் குதித்தலுங் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு முயூவ விளக்க உரை. தவம் செய்வதால் பெறத்தக்க ஆற்றலைப் பெற்றவர்க்கு ஓர் இடையூறும் இல்லையாகியால் யமனை வெல்லுதலும் கைகூடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தவத்தால் வரும் வலிமையைப் பெற்றவரால் யமனையும் வெல்ல முடியும். கலைஞர் விளக்க உரை. எத்தனை துன்பங்கள் வரினும் தாங்கிக் குறிக்கோளில் உறுதியாக நிற்கும் ஆற்றலுடையவர்கள் சாவையும் வென்று வாழ்வார்கள்.